அடுத்த சம் பாருங்க. கடனாக வழங்கப்பட்ட அசல் ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரத்திற்கு ரெண்டு ஆண்டுகள் மூணு மாத காலத்திற்கு பின் தனிவட்டி மூலம் பெறப்பட்ட மொத்த தொகை ரூபாய் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி அறுபதாக இருந்தது எனில் வட்டி வீதம் காண்க. நமக்கு தெரியும், மொத்த தொகையிலிருந்து அசலை கழிச்சுட்டா அப்படி கிடைக்கிறது என்னது? வட்டி. மொத்த தொகை எவ்வளவு? ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி அறுபது. சரிங்களா? எவ்வளவு அசல்? நாற்பத்தி எட்டாயிரம். சரிங்களா? இதை மைனஸ் பண்ணும்போது நமக்கு வட்டி கிடைச்சிரும். ஜீரோ ஆறு ஐந்து பதினஞ்சுல எட்டு போச்சுன்னா என்ன வரும்? ஏழு. சரிங்களா? நாலு நாலு போச்சுன்னா ஜீரோ. அப்போ ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபது என்பது வட்டி. சரிங்களா? அப்போ நூறு சதவீதம் என்பது எவ்வளவு நமக்கு? நாற்பத்தி எட்டாயிரம். எவ்வளவு நாள் சொல்லிருக்காங்க? ரெண்டு வருஷம் மூணு மாதம்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மாதம் என்னும் பொழுது இதை பன்னிரெண்டு, ஓர் மூணு மூணு, நா மூணு பன்னெண்டு, மீதி என்ன வரும்? ரெண்டு ஒன் பை ஃபோர்னு வரும். சரிங்களா? கிராஸ் மல்டிபிகேஷன் பண்ணிக்கோ. நாலு ரெண்டு எட்டு, அப்போ ஒன்பது பை நாலுன்னு வரும். சரிங்களா? அப்போ ஒன்பது பை நாலு ஆண்டுகள். எத்தனை சதவீத வட்டி வீதம் நம்மள கேட்குறாங்க. வட்டி எவ்வளவு கண்டுபிடிச்சிருக்கோம்? ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபது ரூபாய். சரிங்களா? அடிக்கலாமா? ரெண்டு ஜீரோ ஒரு ஜீரோ மூணு ஜீரோக்கு மூணு ஜீரோவை அடிச்சாச்சு. இந்த நாலு இருக்கு பாத்தீங்களா? இது கூட பெருக்கல்லையும் இது கூட வகுத்தல்லையும் இருக்கு. சரிங்களா? ஒரு நாள் நாலு, ஒரு நாள் நாலு, ரெண்டு நாலு எட்டு, ஓர் ஒன்பது ஒன்பது, எட்டு ஒன்பது எழுபத்தி ரெண்டு, நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, நாற்பத்தி ரெண்டு ரெண்டு எண்பத்தி நாலு, ஓர் ஆறு ஆறு, ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு. அப்ப வட்டி வீதம் என்னது? ஏழு சதவீதம். ஆக நாற்பத்தி எட்டாயிரத்திற்கு இரண்டு ஆண்டுகள் மூணு மாதத்திற்கு ஏழு சதவீத வட்டி வீதத்தில் கிடைத்த மொத்த தொகை தான் எவ்வளவு? ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி அறுபது. சரிங்களா? அடுத்த வினா பாரு. ஒரு தொகை ஒரு குறிப்பிட்ட தனி வட்டி வீதத்தில் இரண்டு ஆண்டுகளில் ஆறாயிரத்தி இருநூறு ரூபாய் எனவும் மூணு ஆண்டுகளில் ஆறாயிரத்தி எட்நூறு எனவும் உயர்கிறது எனில் அந்த தொகையை காண்க. சரிங்களா? பாரு, ரெண்டு வருஷத்துல ஆறாயிரத்தி இருநூறு. சரியா? மூணு வருஷத்துல ஆறாயிரத்தி எட்நூறு. ஓகேவா? மைனஸ் பண்ணு, ஒரு வருஷம் எவ்வளவு வரும் நமக்கு? ஆறுநூறுன்னு வரும். சரியா? ஆறுநூறு என்பது வட்டி. ஒரு வருஷத்துக்கான வட்டி அறுநூறு ரூபாய். அப்போ ரெண்டு வருஷத்துக்கான வட்டி எவ்வளவு? ஆயிரத்தி இருநூறு ரூபாய். சரிங்களா? நமக்கு தெரியும் ரெண்டு வருஷத்துக்கான மொத்த தொகை ஆறாயிரத்தி இருநூறு ரூபாய். சரிங்களா? அதுல இருந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வட்டியை நாம மைனஸ் பண்ணிட்டா கிடைக்கிறது என்னது? ஐயாயிரம் ரூபாய். இந்த ஐயாயிரம் ரூபாய் என்பதுதான் அசல். சரிங்களா? அடுத்து வேணா பாருங்க. அருண் என்பவர் பாலாஜி என்பவருக்கு ஐயாயிரத்தை இரண்டு ஆண்டுகளுக்கு, சார்லஸ் என்பவருக்கு மூணாயிரத்தை நாலு ஆண்டுகளுக்கு ஒரே தனிவட்டி வீதத்தில் வழங்கினார்.
ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி இருநூறை தனி வட்டியாக அருண் பெற்றார் எனில் வட்டி வீதம் காண்க. மிக முக்கியமானது, இது ஏழாம் வகுப்புல உள்ள ஒரு கணக்கு. சரிங்களா? ஐயாயிரத்தை ரெண்டு ஆண்டுகளுக்கு குறிப்பிட்ட வட்டி வீதத்துல கொடுக்கிறார். சரியா? மூணாயிரத்திற்கு நான்கு சதவீத வட்டி வீதம் குறிப்பிட்ட ஆண்டுக்கு செலுத்துறாரு. சரியா? இரண்டு பேரிடம் இருந்து எவ்வளவு வட்டியா வாங்கியிருக்காரு? ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் வட்டியா வாங்கியிருக்காரு. ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ, ரெண்டு ஐம்பது நூறு, அப்போ நூறு ஆறு. சரியா? பிளஸ் ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ, முன்னாங்கு பன்னெண்டு, நூத்தி இருபது ஆர் ஈக்குவல் டு ரெண்டாயிரத்தி இரநூறு. சரிங்களா? நூறு ஆறு நூத்தி இருபது ஆறு, அப்போ இரநூத்தி இருபது ஆறு ஈக்குவல் டு ரெண்டாயிரத்தி இரநூறு. இரநூத்தி இருபதுக்கு இரநூத்தி இருபதுக்கு முடிச்சிருங்க. அப்போ ஆறு ஈக்குவல் டு பத்து சதவீதம். சரிங்களா? அப்போ பத்து சதவீத வட்டி வீதத்தில் தான் அவர் வட்டிக்கு விட்டுருக்காரு. சரிங்களா? அடுத்த வினா பாருங்களேன். ஒரு இயந்திரத்தின் மதிப்பு வருடத்திற்கு பத்து சதவீதம் குறைகிறது. தற்போதைய மதிப்பு ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் எனில் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த இயந்திரத்தின் மதிப்பு என்ன? சரிங்களா? என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா தற்போதைய மதிப்பு கொடுத்துட்டு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கேட்டிருக்காங்க. சரிங்களா? தற்போதைய மதிப்பு என்ன? ஒரு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம். சரிங்களா? அடுத்து கவனி, பத்து சதவீதம் குறைகிறது அப்படின்னா என்ன வரும்? தொண்ணூறு பை நூறு. எத்தனை வருடங்களுக்கு? இரண்டு ஆண்டுகளுக்கு. அப்போ தொண்ணூறு பை நூறு. சரியா? மூணு ஜீரோ ரெண்டு ஜீரோ ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ கேன்சல். சரிங்களா? ஒம்பத்தொம்போது எண்பத்தி ஒன்று, அப்போ எட்நூத்தி பத்து இன்ட்டு நூற்றி அறுபத்தி ரெண்டு மல்டிபிள் பண்ண ஆன்சர் ஜீரோ ரெண்டு எட்டு ரெண்டு பதினாறு. சரிங்களா? ஜீரோ ஆறு ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு. சரிங்களா? அப்போ எட்நூத்தி பத்து. ஜீரோ ரெண்டு ஆறு ப்ளஸ் ஆறு பன்னெண்டுக்கு ரெண்டு மிச்சம் ஒன்று, பத்து பதினொன்றுக்கு ஒன்று மிச்சம் ஒன்று, பன்னெண்டு ஒன்று பதிமூணு. சரிங்களா? எவ்வளவு? ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி இருநூத்தி இருபது ரூபாய் அந்த இயந்திரத்தின் தற்போதைய மதிப்பு. அதாவது இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த இயந்திரத்தின் மதிப்பு எவ்வளவா இருக்கும்? ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி இருநூத்தி இருபதாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வேணா பாருங்க. ஒரு அசலானது நான்கு ஆண்டுகளில் இரண்டு மடங்காகிறது எனில் வட்டி வீதத்தை காண்க. சரிங்களா? இதுல கூட்டு வட்டியா கேட்டா கிடையாது, இது தனி வட்டி. தனி வட்டிக்கு என்ன நம்ம ஷார்ட்கட் சொல்லிருக்கோம்னா மடங்குல ஒண்ணு மைனஸ் பண்ணிட்டு நூறால மல்டிபிள் பண்ணிட்டுன்னு சொல்லியிருக்கோம். அப்ப என்னது? இரண்டு மடங்கு அப்படின்னா நூறு பை நாலு. சரியா? அப்போ இருபத்தஞ்சு ஆன்சர். ஒரு நாலு நாலு இருபத்தஞ்சு நாலு நூறு. அப்ப என்ன வரும் நமக்கு? இருபத்தைந்து சதவீதம் வட்டி வீதம். சரிங்களா? அடுத்த வினா பாரு, கூட்டு வட்டி. சரிங்களா? கூட்டு வட்டி மிக முக்கியமானது, கவனிச்சுக்கோ. அசல் ரூபாய் ஐயாயிரம், நான்கு சதவீத வட்டி வீதம், ஒன்றரை ஆண்டுகளுக்கு வட்டி அரையாண்டுக்கு ஒரு முறை கணக்கிடப்பட்டால் கூட்டு வட்டி காண்க. சரிங்களா? அரை ஆண்டுன்னு கொடுத்தா நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? வட்டி வீதத்தை இரண்டால வகுக்கணும், ஆண்டை இரண்டால மல்டிபிள் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? வாங்க பண்ணலாம். ஐயாயிரம் ரூபாய் அசல்பா, சரிங்களா? நான்கு சதவீத வட்டி வீதம் ரெண்டால வகுத்துடு. ஒன்றரை வருஷம் ஒன்று ஒன் பை டூ. சரிங்களா? கிராஸ் மல்டிபிகேஷன் பண்ணு, மூணு பை ரெண்டுன்னு வரும். சரிங்களா? ரெண்டால மல்டிபிள் பண்ணிக்கோ, ரெண்டுக்கு ரெண்டு கேன்சல். அப்போ மூணு ஆண்டுகள். சரியா? இங்க ரெண்டு சதவீத வட்டி வீதம். சரிங்களா? மூணு ஆண்டுகளுக்கு நமக்கு என்ன ஷார்ட்கட் சொல்லிருக்கோம்? மூணு மூணு ஒன்னு. சரியா? இங்க இன்ட்டு போட்டுக்கோ, இங்க ஈக்குவல் போட்டுக்கோ, பார்த்து தான் அடிக்கலாம் பாரு. ரெண்டு சதவீதம். சரியா? பத்து சதவீதம் ஐநூறு, ஒரு சதவீதம் ஐம்பது, ரெண்டு சதவீதம் எவ்வளவு? நூறு. சரிங்களா? பத்து சதவீதம் எவ்வளவு? பத்து. ஒரு சதவீதம் எவ்வளவு? ஒண்ணு. அப்ப ரெண்டு சதவீதம் எவ்வளவு? ரெண்டு. சரிங்களா? எங்க பாரு, பத்து சதவீதம் எவ்வளவு? ஜீரோ புள்ளி ரெண்டு. சரிங்களா? ஒரு சதவீதம் எவ்வளவு? ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு. அப்ப இது ரெண்டா சதவீதம் ஆக்கினா என்ன வரும்? ஜீரோ புள்ளி ஜீரோ நாலுன்னு வரும். ஜீரோ புள்ளி ஜீரோ நாலு மல்டிபிள் பண்ணு, முந்நூறு ஆறு ஜீரோ புள்ளி ஜீரோ நாலு கூட்டிக்கோ, முன்னூத்தி ஆறு புள்ளி ஜீரோ நாலு. சரியா? எத்தனாவது ஆப்ஷன்ல இருக்கு பாரு, ஏ ஆப்ஷன்ல இருக்கு. சரியா? அப்ப கூட்டு வட்டி எவ்வளவு? முன்னூத்தி ஆறு புள்ளி ஜீரோ நாலு என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்த வேணா பாருங்க. ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஆண்டுதோறும் பத்து சதவீத வீதம் அதிகரிக்கிறது. அதன் தற்போதைய மக்கள் தொகை இருபத்தாறாயிரத்தி அறுநூத்தி இருபது எனில் மூணு ஆண்டுகளுக்கு முன் மக்கள் தொகை என்ன? கவனிக்கணும். சரியா? ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஆண்டுதோறும் பத்து சதவீதம் அதிகரிக்கிறது. தற்பொழுதைய மக்கள் தொகை இருபத்தாறாயிரத்தி அறுநூத்தி இருபது எனில் மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க. சரிங்களா? தற்பொழுது அப்ப என்னவா இருக்கும்? இருபத்தாறாயிரத்தி அறுநூத்தி இருபது. சரிங்களா? மூணு ஆண்டுகளுக்கு முன்னு நமக்கு தெரியாது. சரியா? ஆண்டுதோறும் எவ்வளவு அதிகரிக்குது? ஆனா பத்து சதவீதம் அதிகரிக்கிறது. பத்து நூத்தி பத்து பை நூறு இன்ட்டு நூத்தி பத்து பை நூறு நூத்தி பத்து பை நூறு. சரியா? ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ. சரியா? ஓர் பதினொன்னு பதினொன்னு, ரெண்டு பதினொன்னு இருபத்தி ரெண்டு. சரியா? நாற்பத்தாறாயிரமா? நாலு பதினொன்னு நாற்பத்தி நாலு, மீதி ரெண்டு வந்துரும். ரெண்டு பதினொன்னு இருபத்தி ரெண்டு. சரியா? அடுத்து ஓர் பதினொன்னு பதினொன்னு, ரெண்டு பதினொன்னு இருபத்தி ரெண்டு, ரெண்டு பதினொன்னு இருபத்தி ரெண்டு. மறுபடி ஓர் பதினொன்னு பதினொன்னு, ரெண்டு பதினொன்னு இருபத்தி ரெண்டு. இப்ப என்ன வரும்? இங்காண்ட வகுத்துல இருக்கிறது இங்க வரும்பொழுது மல்டிபிள் ஆயிடும். சரிதானே? இருபது இன்ட்டு பத்து இன்ட்டு பத்து இன்ட்டு பத்து, பைத் பைத் நூறு, நூறு இன்ட்டு பத்து ஆயிரம், ஆயிரம் இன்ட்டு இருபது இருபதாயிரம். சரியா? அப்போ மூணு ஆண்டுகளுக்கு முன் மக்கள் தொகை எவ்வளவா இருந்திருக்கும்? இருபதாயிரமா இருந்திருக்கும். தற்பொழுது எவ்வளவு இருக்கு? இருபத்தாறாயிரத்தி அறுநூத்தி இருபதா இருக்கு. வினாவை தெளிவா கவனிச்சுக்கணும். சரியா? தற்போது கேட்கறாங்களா, முந்தைய ஆண்டுது கேட்கறாங்களா? சரியா? அதே போல அதிகரிக்குதா குறையுதா, இந்த ரெண்டு விஷயத்திலையுமே தெளிவா இருங்க.
அடுத்த வினா பாருங்க. ரூபாய் ஐயாயிரத்திற்கு எட்டு சதவீத ஆண்டு வட்டியில் இரண்டு ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் கண்டறியவும். சரிங்களா? தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் ரெண்டு வருஷத்துக்கான ஃபார்முலா தெரிஞ்சுக்கோ. D is equal to P of R by hundred the whole square. சரிங்களா? இப்போ பி என்னது? அசல். அசல் எவ்வளவு சொல்லிருக்காங்க? ஐயாயிரம் சொல்லியிருக்காங்க. எத்தனை சதவீத வட்டி வீதம்? எட்டு சதவீத வட்டி வீதம். அப்போ எட்டு பை நூறு இன்ட்டு எட்டு பை நூறு, மூணு ஜீரோ ரெண்டு ஜீரோ ஒரு ஜீரோ, ஐ ரெண்டு பத்து, நாலு ரெண்டு எட்டு, அஞ்சுக்கு அஞ்சு கேன்சல், நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு. சரிங்களா? அப்போ ரெண்டு ஆண்டுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையான வித்தியாசம் எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு ரூபாய். சரியா? அடுத்த வினா பாரு. காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படும் முறையில் இருபது சதவீத ஆண்டு வட்டியில் ஒன்பது மாதங்களுக்கு ரூபாய் பதினாறாயிரத்திற்கு கூட்டு வட்டியை காண்க. சரிங்களா? மிக முக்கியமானது. நாம என்ன சொல்லியிருக்கோம்? அரையாண்டு அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டை ரெண்டால பெருக்கணும், வட்டி வீதத்தை ரெண்டால வகுக்கணும். சரிங்களா? காலாண்டுன்னு சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருக்கோம்? இருபது சதவீத வட்டி வீதத்தை நாலால வகுத்துடுங்க. சரியா? ஒன்பது மாதம் சொல்லியிருக்காங்க. அப்போ ஒன்பது பை பன்னெண்டு இன்ட்டு நாலு. சரியா? ஒரு நாள் நாலு, முன்னான்கு பன்னெண்டு, ஓர் மூணு மூணு, மூணு மூணு ஒன்பது. சரிங்களா? ஒரு நாள் நாலு, ஐநான்கு இருபது. அப்போ பதினாறாயிரத்துல ஐந்து சதவீத வட்டி வீதத்துல மூணு ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டி கண்டுபிடிச்சா போதும். சரியா? அப்போ மூணு மூணு ஒண்ணு பார்த்தோன்னே அடிக்கலாம் பாரு. பத்து சதவீதம் ஆயிரத்தி அறுநூறு, அஞ்சு சதவீதம் எவ்வளவு? எட்நூறு. சரியா? பத்து சதவீதம் எவ்வளவு? எண்பது. அஞ்சு சதவீதம் எவ்வளவு? நாற்பது. பத்து சதவீதம் என்பது நாலு, அஞ்சு சதவீதம் என்பது இரண்டு. சரியா? எட் எட்டு மூணு இருபத்தி நாலு, அப்போ ரெண்டாயிரத்தி நானூறு. முன்னான்கு பன்னெண்டு, நூத்தி இருபது, ஓ ரெண்டு ரெண்டு, எவ்வளவு பாரு? ரெண்டு ரெண்டு அஞ்சு ரெண்டு, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய் வட்டி. சரிங்களா? அப்ப ரூபாய் பதினாறாயிரத்திற்கு இருபது சதவீதம் ஆண்டு வட்டியில ஒன்பது மாதத்திற்கான கூட்டு வட்டி எவ்வளவு? ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய். சரியா? நம்ம நாம தனி வட்டி கூட்டு வட்டிக்கெல்லாம் தனித்தனியா வீடியோ அப்லோட் பண்ணிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, அதை போய் பாருங்க, தெளிவா புரியும். அடுத்த வினா பாரு. ஒரு வகையான பாக்டீரியா முதலாவது ஒரு மணி நேரத்தில் ஐந்து சதவீத வளர்ச்சியும், இரண்டாவது ஒரு மணி நேரத்தில் எட்டு சதவீத வளர்ச்சி குன்றியும், மூன்றாவது ஒரு மணி நேரத்தில் பத்து சதவீத வளர்ச்சியும் அடைகிறது. தொடக்கத்தில் அதன் எண்ணிக்கை பத்தாயிரமாக இருந்தது எனில் மூன்று மணி நேரத்திற்கு பிறகு அதன் எண்ணிக்கை என்ன? சரியா? தொடக்கத்துல எவ்வளவு இருந்திருக்கு? பத்தாயிரம். சரியா? முதல் ஒரு மணி நேரத்துல ஐந்து சதவீத வளர்ச்சி, நூத்தி ஐந்து பை நூறு.
சரியா? இரண்டாவது ஒரு மணி நேரத்துல எட்டு சதவீதம் வளர்ச்சி குன்றி, அப்போ தொண்ணூத்தி ரெண்டு பை நூறு. மூன்றாவது ஒரு மணி நேரத்தில் பத்து சதவீதம் வளர்ச்சியுடனும் இருக்கு. சரிங்களா? நாலு ஜீரோ, ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ, நாலு ஜீரோ ஆயிடுச்சுங்களா? ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ, இருபத்தோரு அஞ்சு நூத்தி அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, ஓர் ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. அப்போ இருபத்தொன்னு இன்ட்டு நாற்பத்தி ஆறு என்ன? சரிங்களா? ஆறு ஆறு ரெண்டு பன்னெண்டுக்கு ஓர் ஆறு ஆறு, ரெண்டு ஆறு பன்னெண்டு, நூத்தி இருபத்தாறு, நாலு எட்டு, ஆறு ஆறு ஒன்பது இன்ட்டு பதினொன்னு. சரிங்களா? தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. கூட்டு என்ன வரும் பாரு, கூட்டு பார்ப்போம். ஆறு பன்னெண்டுக்கு ரெண்டு மிச்சம் ஒன்று, ஒன்பது ஆறு பதினஞ்சு, பதினஞ்சு ஒன்று பதினாறுக்கு ஆறு மிச்சம் ஒன்று, ஒன்பது ஒன்று பத்து, பத்தாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு ஏ ஆப்ஷன். சரிங்களா? அப்போ அந்த பாக்டீரியாவின் எண்ணிக்கை தற்போது என்ன இருக்கு? பத்தாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறாக உள்ளது. சரிங்களா? அடுத்த வினா பாருங்க. பதினைந்து சதவீத ஆண்டு வட்டியில் மூணு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி நாலு எனில் அசலை காண்க. சரிங்களா? இதற்கு முன்னாடி நாம பார்த்தோம் இரண்டு வருடங்களுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையான வித்தியாசத்துக்கான ஃபார்முலா சொல்லியிருக்கோம். சரிங்களா? இப்போ மூணு வருஷத்துக்கு அது D equal to P of R by hundred the whole square three plus R by hundred. சரியா? கவனமா இரு, இங்க ஸ்கொயரோ கியூபோ எதுவும் வராது, தெளிவா புரிஞ்சுக்கோ. சரியா? அசல் தான் நம்ம கேட்டிருக்காங்க. வித்தியாசம் எவ்வளவு சொல்லிருக்காங்க? ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி நாலு அசல் கேட்டிருக்காங்க. வட்டி வீதம் எவ்வளவு? பதினைந்து, பதினைந்து பை நூறு, பதினைந்து பை நூறு. சரிங்களா? முந்நூறு, அப்போ முன்னூத்தி பதினைந்து பை நூறு. சரியா? மூவஞ்சு பாஞ்சு இருபதஞ்சு நூறு. சரியா? மூவஞ்சு பாஞ்சு இருபதஞ்சு நூறு. சரியா? ஆறஞ்சு முப்பது, மூவஞ்சு பாஞ்சு இருபதஞ்சு நூறு. சரியா? ஓ, இங்க பெருக்கல்ல இருக்கிறது இங்க வரும்பொழுது வகுத்தல்ல வரும். அப்படிதான் அடி பார்ப்போம். ஓர் மூணு மூணு, மும்மூணு ஒன்பது, மீதி இருபத்தி மூணு ஆயிடும். சரியா? ஏழு மூணு இருபத்தி ஒண்ணு, மீதி இருபத்தி நாலுன்னு ஆயிடும். சரியா? எட்டு மூணு இருபத்தி நாலு. சரிங்களா? மறுபடியும் அடி, ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, ஆறு மூணு பதினெட்டு. சரிங்களா? இப்போ அறுபத்தி மூணு இருக்கு, இங்க நூத்தி இருபத்தாறு இருக்கு. ஓர் அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு, ரெண்டு அறுபத்தி மூணு நூத்தி இருபத்தி ஆறு. சரியா? இங்க வகுத்துல இருக்கிறதெல்லாம் இங்க வரும் பொழுது பெருக்கல்ல வரும். சரியா? என்ன வரும்? ரெண்டு இன்ட்டு இருபது இன்ட்டு இருபது இன்ட்டு இருபது, ரெண்டு ரெண்டு நாற்பது இன்ட்டு நானூறு. சரியா? நாலு நாலு பதினாறு, பதினாறாயிரம் வரும்.
சரிங்களா? அப்போ அசல் எவ்வளவு? ரூபாய் பதினாறாயிரம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாரு. அசல் ரூபாய் முப்பதாயிரம், முதலாம் ஆண்டு வட்டி வீதம் ஏழு சதவீதம், இரண்டாம் ஆண்டு வட்டி வீதம் எட்டு சதவீதம். ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் கூட்டு வட்டி காண்க. இதற்கு முன்னாடி ஒரு சம் பார்த்தோம் இல்லையா, அந்த பாக்டீரியா சம், அது போலதான். சரிங்களா? கணிதத்தை பொறுத்தவரையில வார்த்தைகள் இந்த மாதிரி தான் விளையாடி இருக்கும். சரியா? பாரு, முப்பதாயிரம். சரிங்களா? முதல் ஆண்டுக்கு எவ்வளவு வட்டி வீதம்? நூத்தி ஏழு பை நூறு. சரியா? இரண்டாம் ஆண்டு எட்டு சதவீதம், அப்போ நூத்தி எட்டு பை நூறு. சரியா? இரண்டு ஜீரோவுக்கு இரண்டு ஜீரோ, இரண்டு ஜீரோவுக்கு இரண்டு ஜீரோ. சரியா? இப்போ மல்டிபிள் பண்ணணும். மூவேழு இருபத்தொன்னுக்கு ஒன்று, மீதி ரெண்டு, ஜீரோ ரெண்டு, மூணு, முந்நூற்றி இருபத்தி ஒன்று இன்ட்டு நூற்றி எட்டு. மல்டிபிள் பண்ணு, எட்டு எட்டு ரெண்டு பதினாறுக்கு ஆறு, மிச்சம் ஒன்று, எட்டு மூணு இருபத்தி நாலு, ஒன்று இருபத்தி அஞ்சு. சரியா? மூணு ஜீரோ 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 ஜீரோ, முந்நூற்றி இருபத்தி ஒன்று, எட்டு ஆறு ஆறு நாலு மூணு. சரிங்களா? இது மொத்த தொகை. அவங்க கேட்டுக்கிறது வட்டி மட்டும் தான் கேட்டிருக்காங்க. சரியா? இந்த முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு என்பது என்னது? மொத்த தொகை. நம்மளை கேட்டுக்கிறது வட்டி. அப்போ மொத்த தொகையில இருந்து மொத்த தொகையில இருந்து அசலை மைனஸ் பண்ணிட்டா நமக்கு கிடைக்கிறது என்னது? மொத்த தொகையில இருந்து அசலை கழிச்சிட்டா நமக்கு கிடைக்கிறது என்னது? நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு என்பதுதான் வட்டி. பி ஆப்ஷன் பாத்துக்கோங்க, நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு என்பது கூட்டு வட்டி. சரியா?